தேசனருமே
10 முட்டை வச்சு வாங்கினியா? சனா என்ன தெரியல.
ஐயா
எங்கடா என் தங்கச்சி?
தங்கச்சி, ஐயோ ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ
வேற குத்தாலே கிடைக்கல.
ஏண்டா டேய், என்னத்துக்கு ஆயுதுங்கிறா?
அவன் தூக்கி போட்டான்.
ஏன்டா இவர் எங்கடா எங்கடா என்னாச்சு? என்னடாச்சு? என்னாச்சு? என்னடாச்சு? என்னாச்சு?
மோட்டர் காயில் போயிட்டு இருக்கோம் நினைக்கிறேன்.
என்னடாச்சு? எங்கடா என் தங்கச்சி?
ஐயோ தங்கச்சி,
எங்கடா?
என்ன அவுத்துக்கிறான்?
என்னடா இது?
உள்ள கட்டி இந்த துணி அவுத்துச்சுங்க. அச்சே
ஐயோ ஐயோ,
மணிய மணியின் ஒளிய ஐயா அடிச்சாடி
எங்கடா என் தங்கச்சி? செப்புடா செப்புடா.
அவன் தான் தூக்கி சாப்பிடணும்.
டேய், வாய் திறந்து சொல்லு, எங்கடா என் தங்கச்சி?
ஐயா மலர் வன
சொல்லுடா.
ஐயோ தங்கச்சி, ஐயோ எம்மா தங்கச்சி, ஐயோ ஐயோ
டேய்
ஐயோயோன்றானா அவனுக்கு தான் தெரியும். அப்ப அவனுக்கு
ஐயோ ஐயோ தங்கச்சி தங்கச்சி, ஐயோ ஐயோ, அவனை அச்சாதான் சொல்லுவேன்.
டேய், என்னடா ஆச்சு சொல்லுடா.
ஐயோ வேற சாட்டி மாத்து, வேற சாட்டி மாத்தாடி, வேற சாட்டி. ரெண்டு சாட்டி அடிச்சாதான் சொல்லுவேன். சத்தியமா ரெண்டு சாட்டி அடிக்கணும்.
டேய் சொல்லு சொல்லு சொல்லுடா.
ஐயோ இல்ல, ரெண்டு சாட்டி போடு. வேகமா பத்தல சத்தமா.
சொல்றா
ஐயோ உன்னாடி நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஐயோ இல்ல அடி, எனக்கு சத்தம் கேட்கல.
டேய் டேய் டேய்
ஒரு நாள் வாங்கினா பரவாயில்ல, வயிற்று இதான் வாங்கி வாங்கி மரத்து போய்க்குது
அடி.
டேய் சொல்லு, என்னாச்சு சொல்றா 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 சொல்றா.
எங்களுக்கு. உங்க தங்கச்சி
என் தங்கச்சி.
ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, இதை விட்டா எங்க என் தங்கச்சி? எங்க எங்கடா என் தங்கச்சி?
சத்தியமா எடுத்தது அவனுக்கு தான் தெரியும்.
அவ அடிவா
எங்கடா சொல்லுடா பாவி.
மலர் வன சோலைக்கு
மலர்வன சோலைக்கு சென்று என் தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை.
ஐயோ தங்கச்சி, ஐயோ
ஐயோயோ ஐயோயோன்னு போய் வெளியே வச்சிருவான் போல.
டேய் சொல்றா பாவி.
ஐயா உங்க அன்பு தங்கை முத்தழகி தோழி பெண்களுடன் மலர்வன சோலையில
முத்தழகி தோழி பெண்களுடன் மலர்.
ஐயோ ரத்தமா போச்சா.
ஐயோ ரத்தமா! என்னடா ரத்தம்? என்ன ரத்தம்? என்னடா ரத்தம்? என்ன
அதோட நரம்பு யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் அவனுக்கு.
என்னடா ரத்தம்டா பாவி, என்னடா ஆச்சு?
ரத்தம் அவன் கடாயில ஊற்றி பேட்டி கொண்டுடுறான்.
அடிபட்டுச்சா?
ஐயா அடிபட்ட கூட பரவாயில்லைங்க,
ஆ
ஐயோ தங்கச்சி, ஐயோ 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 அவனாடி
அந்த ஐயோ தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டான்.
டேய் சொல்லுடா பாவி.
ஏங்க அவன் ஏன் ஐயோயோன்னு கத்துறான்?
ஆ டேய் ஏன் ஐயோ கத்துறா? ஏன்டா கத்துறா?
அதை கேள, அவன் ஐயோயோன்னு ஏன் கத்துறான்? அப்ப அவனுக்கு தான் தெரியும். அவனுக்கு
ஏய் வாங்க வாடா இங்க.
பையன் ஊருக்காக ஆக்கிக்கிறான்.
ஏய் சொல்லிட்டா பாவி, என்னடா ஆச்சு?
ஒரு அடி அடி
நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், ஒரே ஒரு அடி.
ஆ சொல்லு.
இல்ல இன்னொரு அடி அடி. உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், இன்னும் ஒரே ஒரு அடி. அந்த தம்பி கேட்கறேன், இன்னும் ஒரே ஒரு அடி.
அவ்வளவு தெம்பாக்குது. நான் வாங்குறது அவ்வளவு தெம்பாக்குது.
டேய் சொல்லு, சொல்றா சொல்லு.
ஓ, இன்னைக்கு ஃபுல்லா ஆச்சுன்னா கூட எனக்கு தெரியாது அதை பத்தி. நான்
டேய் சொல்லி சொல்லுடா பாவி.
ஐயா நீங்க புள்ள அடிச்சுதான் கூட தெரியாது.
ஆ
மலர் வள சோலை
ஐயோ தங்கச்சி,
ஏ வாடா வாடா வாடா.
இன்னைக்கு புள்ள ஆச்சுதான் தெரியாதமா?
ஏ
ஐயோ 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 ஐயோ
அது மட்டும் தான் தெரியும்.
அந்த ஐயோ மட்டும்தான் செய்யறோம்.
சொல்றேன்.
தோழி பெண்களுடன் விளையாட செல்லும் பொழுது
ஆ விளையாட சொல்ல போயுது என் தங்கைக்கு என்னடா ஆனது?
ஆவற அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
தங்கை வயதுக்கு வந்து விட்டார்.
ஐயோ தங்கச்சி,
டேய் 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 சொல்லியாச்சு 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 மூடு வாய்.
சொல்லிட்டானா?
அமைச்சரே
இளவரசே, என்ன
அமைச்சரே
ஐயோ தங்கச்சி, நாய் கடிச்சுப்பா.
அமைச்சரே, என் தங்கை கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டார்.
அப்படியா?
என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
சபா
மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அப்படியா?
அனைத்து உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
ஐயா ஐயா,
சீரும் சிறப்போடு நடக்கும் ஏற்பாடு செய்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா.
ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை.
ஆமாண்டா, மஞ்சள் நீராட்டு விழா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக அமைச்சர் தலைமையில் நடக்கும்.
சிறப்போடு இருக்க வேண்டும்.
எனது பொறுப்பு ஒரு 2 பொறுப்பு கொடுக்கணும்.
என்னடா பொறுப்பது?
முறுக்கு சுடுறதுக்கு 30 கேள்வி பல்லே இல்லாத கேள்வி வர வைக்க போறேன்.
அது ஏன் பல்லே இல்லாத கிழவிய
நல்லா இருக்கிற கேள்வி வச்சாந்தா 4-5 முறுக்கு திருடி மூடுங்க.
திருடி மூடுவாங்க?
குழந்தை கொடுத்து அனுப்புறதுக்கு முறுக்கு இருக்காது.
தெரியாது.
அதனால பல்லு இல்லாத கேள்வி வச்சாந்தா ஒரு முறுக்கு திருடி வச்சாலும் 9 நாளைக்கு குவாதி பீங்கா இருக்கும்.
இது ஒரு வேலை. இன்னொரு வேலை.
இன்னும் ஒரு வேலை செய்ய போறேன்.
என்ன வேலை அது?
வடை சுடுறதுக்கு நாய் கடிச்ச பொம்பளை 40 பொம்பளை வர வைக்க போறேன்.
எங்க போய் தேடுவ?
ஏன்டா பாவி?
ஏன் இல்ல, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட்ல போனா உட்காந்துக்கிறாங்க ஊசி போறதுக்கு லைனா.
அது எதுக்கு
அதுவும் நல்லா இருக்கிற பொம்பளை வச்சாந்தா 4-5 வடை திருடி முடுங்க.
திருடி மூடுவாங்க?
முதல் பந்திக்கே வடை வராது.
வராது.
நாய் கடிச்ச பொம்பளை எட்டாந்தா அவங்க எண்ணெயில போட்ட பொருளை சாப்பிடக்கூடாது, பத்தியம்.
அடுத்து வந்தால் பத்தியம்.
சுட்ட வடை நாத்து அடிச்சுங்க இருந்தாலும் காயில வடை கறி போட்டுக்கலாம்.
அடா போயிட்டா என்ன மனுஷன் உனக்கு இருக்குதுடா.
குளிக்க சொல்ல பாத்தியா? நான்
அதானே என் வேலை. அம்மா அமைச்சரே, அனைத்து சிறப்போடு இருக்க வேண்டும்.
ஏற்பாடு செய்கிறேன், புறப்படுங்க.
என்னை அவமானப்படுத்தவள்
வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டி விடவா?
மஞ்சள் நீராட்டு விழா.
மரண விழாவாக இருக்க வேண்டும்.
கத்தியை தீட்டக்கூடாது, நமது புத்தியை தீட்ட வேண்டும்.
நீ திட்ட வேண்டாம். விடலாமா அவளை?
இட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று சொல்வார்.
விடமாட்டேன் அவளை.
அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்றார்.
யாரை சந்திக்க தெரியுமா? வா, இப்படி கூறுகிறேன்.
அது வேணாம்,
ஏய், அதுல வராங்க.
அது அதான் போ.
ஏய், அதான்டா வாடா.
ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா, இழந்த பாழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா, இழந்த பாழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேசி
பிரியமான கூடலை பிரியமான பிரியமான கூடலை பிரியமான கூடலை.
ஒரு வருஷம் மாமா என்ன தேசி தலை புடிச்சி, நான் என்ன தேசி தலை புடிச்சி, நெஞ்சிலேயே கூட்டிருந்தேன் மாமா.
ஜன்னலத்தா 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 திறந்து வச்சேன் மாமா, ஜமக்காலத்தை விரிச்சு வச்சேன், நான் ஜமக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
ஜமக்காலத்தை மூடி வச்சேன், ஜமக்காலத்தை மூடி
ஜன்னலத்தா திறந்து வச்சேன் மாமா, ஜமக்காலத்தை விரிச்சு வச்சேன், நான் ஜமக்காலத்தை
ஜமக்காலத்தை மூடி வச்சேன்.
நல்ல பாம்பு ரூப கண்டி மாமா, நான் வருவேன் சாமத்திலே.
நான் வருவேன் நடு சாமத்திலே.
வணக்கம்.